ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய Venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொலிது பார்த்தீங்கன்னா, நம்ம போல் நண்பர்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு தொழிலை கொண்டு வந்திருக்கிறேன். காரணம் என்னென்னா, நமக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. அப்படி இல்லைன்னா யாருமே வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போக கிடையாது, வீட்டிலேயே முடங்கிடுறீங்க மன அழுத்தத்தினால. இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு நீங்கள் இப்போதைக்கு ஒரு ஒரு வருடத்துக்கு நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணால் கூட அது பாட்டுக்கு ஃப்யூச்சரில் உங்களுக்கான ஒரு வருமானத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருக்கும். ஏன் இதே கூட மறுபடியும் தன்னம்பிக்கை எடுத்து செய்கிறீங்க அப்படின்னா ஆள் போட்டு கூட செய்யலாம். நீங்கள் அதுக்கான பிஸ்னஸ் மாடலை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும், அதுக்கான எபோட் போட்டால் போதும். அது என்னங்கிறத வச்சு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பிஸ்னஸ்க்கு வந்து பண உதவி செஞ்ச நம்ம போல் நண்பர்களுக்கு நான் முதல்ல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வாங்க பிஸ்னஸ்க்குள்ளார போகலாம். இந்த பிஸ்னஸ் வேறு ஒன்றும் இல்லைங்க, ஆதார் மூலிமா பணம் எடுத்து தரக்கூடிய பிஸ்னஸ் தான். இதை நீங்கள் ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த பிஸ்னஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கம்பெனிக்கு வந்து நம்ம வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்கிறாங்க, சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு பணம் கட்டணும். இதுக்கு பணம் கட்டுறதுக்கு என்கிட்ட பணம் கிடையாது. ஆனால் நண்பர்கிட்ட நம்ம உதவி கேட்டிருந்தாங்க, அதுக்கு எவ்வளோ பேர் வந்து உதவியும் செஞ்சிருந்தீங்க. அந்த உதவியுமே கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிளியராக சொல்லியிருப்போங்க. உங்களுக்கு வந்து உங்கள் மாவட்ட ரீதியாக டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த ஐடி மூலிமா நீங்கள் ரீடெய்லர் ஐடி பண்ணி அங்கே ஏர்ன் பண்ண மூலியமாக உங்களுக்கான ஒரு வருமானம் வரும். அது இல்லாமல் அந்த ஐடி போடும் போதே நீங்கள் இப்போ நமக்கு ஹெல்ப் பண்ண காசை வந்து நீங்கள் ரிட்டர்ன் எடுத்துக்க முடியும். உங்கள் மூலிமா நான் வந்து ஒரு மாஸ்டர் சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டர், அதாவது தமிழ்நாடு முழுசும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு நான் டிஸ்ட்ரிபியூட்டர் போகிறதுக்கான ஐடி வந்து நான் வந்து சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கனால நான் என்னால் ப்ரொவைட் பண்ண முடியும். அதுக்கு தான் பெரிய அமௌண்ட்டை நம்ம கம்பெனிக்கு கட்டணும். அந்த சப்போர்ட் வந்து நண்பர்கள் நீங்கள் கொடுத்தவங்களுக்கு நான் முதன் முதன்மையாக முன்னுரிமையாக உங்கள் மாவட்டத்தில் இப்போ பண உதவி செஞ்சவங்களுக்கு நாம் வந்து ஐடி பண்ணி தந்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாமே ட்ரைனிங்கும் நம்ம கொடுக்குறாங்க நேரடியாக போய். அது இல்லாமல் நீங்கள் எப்படி ஒர்க் பண்ணணும், நீங்கள் எப்படி ஐடி பண்ணணும், அவங்க மூலியமாக எப்படி வருமானம் வருதுங்கிறதையும் நான் லைவாக அந்த டைமில் உங்களுக்கு சொல்லி வந்து கற்றுக் கொடுத்துருப்பேன். அண்ட் எவ்வளோ பேர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஒன் பை ஒன்னாக தான் ஒவ்வொரு மாவட்டமாக தான் வந்து நம்ம வந்து உங்களுக்கு ஐடி பண்ணி தந்துட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற மாவட்டங்கள்லையும் கூட நீங்கள் ஐடி பண்ணுற விருப்பப்பட்டால் நண்பர்கள் வந்து நம்மளை தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறுகிய ஒரு மாவட்டத்துக்கு மட்டும்தான் நம்ம பே பண்ணிங்களுக்கு நம்ம ஐடி பண்ணி தராங்க. மற்றவங்களுக்கு வந்து இப்போ நம்ம போல் நண்பர்களுக்கு வந்து ஒரு முன்னுரிமை கொடுக்கறதுனால நீங்கள் இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணுங்கள். இதுக்கு பெரிய முதலீடுலாம் எதுவுமே கிடையாதுங்க, ரொம்ப சின்ன அமௌண்ட்டு தான். அதையும் நீங்கள் வந்து உடனடியாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு நஷ்டமும் கிடையாது, நஷ்டமும் வராது. மக்கள் ஒர்க் பண்ணுறாங்க, உங்களுக்கு அதன் மூலிமா ஒரு இன்கம் வரும், அவங்களுக்கும் ஒரு லாபம் வரும். ஓகேங்களா? அது இல்லாமல் எனக்கும் உங்கள் மூலிமா எனக்கு ஒரு லாபம் வரும். இது ஒரு சைன் பிஸ்னஸ், ஆனால் சேஃப்டியான பிஸ்னஸ். இந்த எம்எல்எம் கம்பெனின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ நிறுவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா பண மோசடி பண்ணிட்டு போயிடுவாங்க. அதில் வந்து நாம் வந்து ஒரு அமௌண்ட் கட்டிட்டு மறுபடியும் அதுக்கு ஆள் சேர்த்துறதுங்கிறது அது வேறு. இது பிஸ்னஸ், அது எம்எல்எம், அது ஸ்கேம். ரெண்டாவது அது வந்து ஒரு மா ஒரு மூளைச்சலவை செஞ்சு ஒரு பொருளை விற்பனை பண்ணி அல்லது ஐங்களை வந்து அதிகமாக முதலீடு செய்ய வச்சு மாட்டை விட்டு அதுலேருந்து கமிஷன் பார்க்குறது அந்த ப்ராஜெக்ட், அந்த பிஸ்னஸ். ஓகேங்களா? அது வந்து நம்ம பண்ண கிடையாது. இது வந்து தெளிவாக நான் சொல்லிடுறேன். இந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறது மத்திய அரசின் ஃபினான்ஸ் சென்டருக்கு கீழே வரக்கூடியது. நெட் சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அங்கே வந்து இந்த ஐடி ப்ரொவைட் பண்ணுவாங்க. பெரும்பாலும் ஒரு ரீசார்ஜ் பண்ணுறீங்க, ஒரு கமிஷன் கிடைக்கும். கைரேகை வச்சு பணம் எடுத்துறீங்க, கமிஷன் கிடைக்கும். மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க, கமிஷன் கிடைக்கும். Flight ticket, bus ticket, train ticket book பண்ணி தரீங்க, உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். இது வந்து ரீடீலர் ஒரு ஷாப் மாரி வச்சு ஒர்க் பண்ணுறது, அவங்களுக்கான ஐடி ப்ரொவைட் பண்ணுறது தான் நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், மாவட்ட டிஸ்ட்ரிபியூட்டர். நான் தமிழ்நாடு முழுசும் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு ஐடி பண்ணுறதுனால நான் வந்து சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டர். இதுதான் இதோடைய பிஸ்னஸ் மாடல். அதேமாரி இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்ஸ், ஓகேங்களா. கவர்மெண்ட்டில் வந்து சிஎஸ்சி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஐடி இருக்குது பார்த்தீங்களா, கவர்மெண்ட் டாக்குமெண்ட்லாம் எடுத்துறது, அது ஒரு ஐடி. அதை தாண்டி தமிழ்நாடு இ சேவை மையம் ஐடி, இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கான ஒரு ஐடி. இதுக்கெல்லாம் ஒரு ஒரு சில ரூல் உண்டு. இந்த இத்தனைக்கு இத்தனை ரூம் இருக்கணும், சிஸ்டர் இருக்கணும், அல்ல பிரிண்டர் மிஷின் இருக்கணும், இத்தனை பர்சன்டேஜ்க்கு மேலே யார்ட்டையும் நீங்கள் வந்து வெளிப்படையாக, அதாவது தனிப்பட்ட முறையிலோ மறைமுகமாகவும் நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல் உண்டு. இல்லை அப்படின்னா மீறினா ஐடி கேன்சல் பண்ணிடுவாங்க. இது வந்து ப்ரைவேட். ப்ரைவேட் அப்படிங்கும்போது ஒரு சில பொருட்களுக்கு, ஒரு சில சர்வீஸ்க்கு சாரி சர்வீஸ்க்கு நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணலாம். அது என்ன சார்ஜ் பண்ணலாம் என்னங்கிறத நீங்கள் கவர்மெண்ட் ஐடி விட ப்ரைவேட் ஐடியில் கொஞ்சம் சார்ஜ் எக்ஸ்ட்ரா பண்ணிக்க முடியும். அதாண்டி இது வந்து பேங்க் அக்கௌண்ட்டோட டைஅப் கனெக்ட் ஆகுது. நீங்கள் ஒரு சில பேங்க், ஆக்சிஸ் பேங்க் ஆகட்டும், இன்னும் ஒரு சில பேங்க் சர்வீஸ்லாம் இங்கே கொண்டு வராங்க. அதில் வந்து நீங்கள் கரண்ட் அக்கௌண்ட், சேவிங் அக்கௌண்ட் உங்கள் பகுதியில் நீங்கள் வந்து ஆரம்பித்து கொடுக்கறதுக்கான அந்த ரீடீலருக்கான ஒரு ஐடியை நீங்கள் ப்ரொவைட் பண்ணலாம். அவங்க வந்து பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தந்து அதன் மூலியமாக ஏர்ன் பண்ணலாம். கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணி தரலாம். ஒரு கிரெடிட் கார்டு நீங்கள் அப்ளை பண்ணி தரீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா ஒரு கஸ்டமருக்கு, அதாவது ரீடீலர் கஸ்டமருக்கு அவங்களுக்கே கிடைக்கும். அதன் மூலிமா உங்களுக்கு ஒரு இன்கம், உங்கள் மூலிமா எனக்கு ஒரு இன்கம், எனக்கு என்னுடைய சப்போர்ட் மூலிமா கம்பெனிக்கு ஒரு இன்கம். இதில் கம்பெனியோடைய இந்த பாயிண்ட் ஆஃப் வந்து எம்ப்ளாயி போட்டில் இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு மாத சம்பளம் வாங்காத ஒரு எம்ப்ளாய் நம்ம, இதுதான் அதோடைய பிஸ்னஸுடைய ஒரு வழிமுறை. இந்த பிஸ்னஸை கட்டாயம் நீங்கள் எடுத்துக்க பண்ணுங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு நேரடியாக வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டு ட்ரைனிங் கொடுத்துட்டு இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி வச்சுருவாங்க. நீங்கள் அதன் பிறகு ஒவ்வொரு நீங்களே ஒரு ரீடீலர் போட்டு உங்கள் பகுதியில் நீங்களும் ஒர்க் பண்ணிக்கலாம். நீங்கள் மற்ற பகுதிக்கு போய் நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் ஐடியும் பண்ணி தரலாம். இதுமாரி நீங்கள் ஒரு டூ இன் ஒன் ஒரு பிஸ்னஸை இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி கட்டாயம் நீங்கள் இதில் வந்து ஒரு அச்சீவ் பண்ணணும். இது என்னுடைய வாழ்வாதாரத்தை நான் ஓப்பனாக உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்கள் மூலியமாக நம்ம வந்து ஃப்யூச்சரில் நம்ம வந்து ஒரு சில ஒரு வேலைக்கு நம்ம போக முடியாது வெயில்னால, ஓகேங்களா. அப்போல்லாம் இது வந்து நம்ம உட்காந்த மாரியே நமக்கான ஒரு வருமானம் வரும். காரணம் இப்போ அதுக்கான எபோட் போடுறேங்க, அதுக்கான ரிஸ்க் எடுக்கிறேங்க. இதில் நான் உண்மை சொல்ல போனால் இப்போ நான் உங்களை உங்களுடைய சப்போர்ட் மூலியமாக என்னுடைய அந்த அனுபவத்து மூலியமாக நான் வந்து ஈஸியாக தான் ஹேண்டில் பண்ணுறேன். ஏன்னா பெரிய முதலீடு போடல, நான் வெறும் ஐயாயிரம் ரூபாய் தான் போட்டேன். மீதி பணம்லாம் நண்பர்கள் நீங்கள் தான் கொடுத்தீங்க. அதுக்கு உங்களுக்கு ஐடி ப்ரொவைட் பண்ணுறேங்க. அந்த பணத்தை சும்மா ஒரு மாதம் ரெண்டு மாதம் நீங்கள் ரிட்டர்ன் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் ஃப்யூச்சரில் இது ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கலாம். இது வந்து ஒரு எப்படி சொல்லணும்னா உடல் உழைப்பு கிடையாது, ஒரு ஈஸியான ஒரு ஜாப் தான். நம்ம வந்து கற்றுக் கொடுத்து எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து எங்கள் பிஸ்னஸை வந்து வலுப்படுத்தணும். அவங்க எந்த அளவுக்கு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அந்தளவுக்கு நமக்கு ஒரு இன்கம் கிடைக்கும். இதுதான் பேங்க் மெத்தேடும். பேங்க் இப்போ ஓப்பன் பண்ணுறாங்கன்னா ஒன்று கவர்மெண்ட் பேங்க் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயின்னு நினச்சிருக்கீங்க, அப்படி கிடையாது. அதுக்கான ஆக்சஸ் தான் வாங்குறாங்க. அவங்க ஒரு மேனேஜர் வந்து ஒரு ப்ரைவேட் மேன் தான் டெபாசிட் பண்ணி ஐடி வாங்கி அவங்க பேங்க் லோகோ யூஸ் பண்ணி ரூம் எடுத்து ஆஃபீஸ் எடுத்து அதில் வந்து ஊழியர்களை போட்டு ப்ராப்பராக செயல்படுவாங்க. இதுக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் கிடைக்கும். எத்தனை அக்கௌண்ட் வருது, அந்த அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் எடுக்கிறாங்க, ஏடிஎம்மில் எவ்வளோ எடுக்கிறாங்க, அதேமாதிரி பணம் டெபாசிட் எவ்வளோ பண்ணுறாங்க, செக்கு அப்ளை பண்ணுறதாகட்டும், ஏடிஎம் கார்டு அப்ளை பண்ணுறது, ஒன் பை ஒன் எதுக்கு எடுத்தாலும் எங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் கமிஷன் போகும். அப்போ ஒரு பேங்கில் ஒரு நாளைக்கு எவ்வளோ வரவு செலவு ஆகுது, ஓகேங்களா? இப்போ அந்த ஒரு இன்கம்லேருந்து சின்ன சின்ன இன்கம் எடுத்தால் கூட அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் தேவையான சிஸ்டம், ஏசி, வாடகை, அந்த ஊழியர்களோட சம்பளம், அந்த மேனேஜருடைய லாபம், இது எல்லாத்தையும் அதில் எடுத்துட முடியும். இது பெரிய ப்ராசஸ். அதோடைய சின்ன ப்ராசஸ் தான் இந்த பிஸ்னஸ். இதையும் தாண்டி உங்களுக்கு வந்து ஒரு பேங்கோடைய பப்ளிக் பாயிண்ட் சர்வீஸ் எடுக்கணும், ஸ்டேட் பேங்க், இந்தியன் பேங்க் அப்படின்னா கூட அதுக்கும் உங்களுக்கு நான் வந்து நேரடியாக வரும்போது இந்த ஐடி பண்ணி கொடுத்துட்டு கைட் பண்ணுவாங்க. ஃப்யூச்சரில் அந்த பிஸ்னஸையும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் இது கூட. ஏன்னா அதுக்கு முன்னாடி இது ஒரு அனுபவம், அதன் பிறகு நீங்கள் அதை எடுத்துக்கலாம். ஏன்னா அதுக்கு ஒரு ரூல் கடைப்பிடிக்கணும், இன்னொன்று டெபாசிட் பண்ணணும், இன்னொன்று அதை பற்றி உங்களுக்கு ஏ டு இசட் தெரியணும். ஏன்னா அது கொஞ்சம் பெரிய முதலீடு, ஓகேங்களா? போட்டுட்டு நம்ம பிஸ்னஸ் செய்யலைன்னா வேஸ்ட் ஆகிடும். அதனால் நாங்கள் ஒன் பை ஒன் உங்களுக்கு ஏ டு இசட் எந்த பிஸ்னஸ் மாடலாகட்டும் எதாக இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச அனுபவம், நான் இன்னும் ப அந்த அளவுக்கு படிக்கலை, எட்டாம் வகுப்பு தான். ஆனால் இதில் அனுபவ ரீதியாக நான் வந்து சைபர் கிரைமில் வந்து என் மேலே கேஸ் கூட பயிலாந்துச்சு. நம்ம ஐடி பண்ண ஒரு நபர் வந்து பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளை மாட்டி விட்டுட்டாங்க. அவங்க ஸ்கேம் பண்ணதுக்கு நம்ம மாட்டினாங்க. ஆனால் அதெல்லாம் மீண்டு வந்து இன்றைக்கி வந்து இந்த பிஸ்னஸில் நல்லது கெட்டதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் நான் வந்து நம்ம போல் நண்பர்களுக்கு வந்து துணிஞ்சு இந்த பிஸ்னஸ் வந்து நான் ப்ரொமோட் பண்ணுறேன். ஏன்னா பெரிய முதலீடு கிடையாது. அதேமாரி இதில் பற்றி நல்லது கெட்டது எனக்கு எல்லாமே தெரியும். உங்களை அதுக்கு முன்னாடி நான் வந்து காத்துருவேன். இந்த பிஸ்னஸ் ஈஸியாக நம்ம வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம், நம்மளுடைய பிஸ்னஸ், ஓன் பிஸ்னஸ், ஓகேங்களா? அதனால் நம்ம வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பிஸ்னஸ் வேணும் அப்படிங்கக்கூடிய நண்பர்கள் கட்டாயம் நான் நேரடியாக வந்து உங்கள் வீட்டில் நான் வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு வரேன். நீங்கள் ஒரு ரீடெயிலராக வேணும்னாலும் உங்க உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறேன். அல்லது ஒரு பிஸ்னஸாக நீங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்து நீங்கள் நீங்கள் ஐடி பண்ணுறீங்கனாலும் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அதுக்கான ஐடி ப்ரொவைட் பண்ணுறேங்க. அதுவும் குறிப்பாக நம்ம போல் நண்பர்களுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. காரணம் என்னென்னா நமக்கு வேலைவாய்ப்பு இழப்பு ஏற்பட்டுட்டு இருக்குது, வேலைவாய்ப்பு கிடைக்கிறதில்ல. அதுக்காக இதே நம்ம போல் நண்பர்கள் வந்து நீங்கள் முக்கியத்துவம் வாங்கி எல்லாம் செய்யுங்க. செஞ்ச பின்னாடி நம்ம வந்து நீங்கள் எத்தனை பேருக்கு வேறவங்களுக்கு கூட நீங்கள் ஐடி பண்ணலாம், ஓகேங்களா? இப்போ நானுமே கூட இப்போ நீங்கள் முன் வரல அப்படின்னா நம்ம மற்றவங்களுக்காக தான் இந்த பிஸ்னஸ் வந்து அப்படியே மாற்றி ஆகணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம போல் நண்பர்களை வாழ வைக்கணும். உங்கள் மூலிமா நானும் வாழ தான் போகிறேன். இப்போ யாருக்கு ஐடி விற்றாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதுக்கான இன்கம் எனக்கு கிடைக்கும். சின்ன சின்ன இன்கம் தான், ஓகேங்களா? இப்போ இது இது வந்து நம்ம போல் நண்பர்களை வச்சு நீங்கள் வந்து பிஸ்னஸாக மாற்றுறீங்களா அப்படின்னீங்கன்னா ஆமாம், அதையும் நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். எப்படின்னா உங்களுக்கு கற்றுக் கொடுத்து உங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் உருவாக்குறேன்னா அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கான ஒரு சின்ன இன்கம் மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. அதேமாரி அதான் சொல்கிறேங்களா, ஃபஸ்ட்டு கஸ்டமர் அந்த ரீட்டெயிலர் ஆஃபீஸ் போடுறாங்க, கையில் பணம் வச்சுருப்பாங்க, சிஸ்டம் வச்சுருப்பாங்க, அவங்க வேலை நேரம் ஒதுக்கி அவங்க வந்து பிஸ்னஸ் பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கு பெரிய இன்கம் கிடைக்கும், பர்சன்டேஜ். நீங்கள் எங்களுக்கு ஐடி போட்டதுனால உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும். உதாரணத்துக்கு நான் சொல்ல போனால், அவங்க ஒரு ஆயிரம் ரூபாய் லாபம் இன்றைக்கி சம்பாதிக்கிறாங்க வருமானத்தில் அப்படின்னா உங்களுக்கு நூறுரூபா கிடைக்கும். உங்கள் மூலிமா எனக்கு வந்து ஐம்பது ரூபாய் கிடைக்கும். கம்பெனிக்கு அதிகமாக கிடைக்கும். கம்பெனியும் லாஸ்ட் கஸ்டமரும் அதிகமாகவும், நடுவில் இருக்கிறவங்க நோவாமல் நோம்பி கும்பிட்ற மாரி அர்த்தம்னு சொல்லுவாங்க. அதாவது கரும்பு திங்க கூலியாங்கிற மாரி நம்ம பாட்டுக்கு ஒரு டைம் ஐடி பண்ணி எங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்து எங்களுக்கு அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண வச்சு நல்லா க்ரோத் பண்ணி விட்டாங்கன்னா நமக்கான இன்கம் சின்ன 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 இன்கம் வரும். அப்போ ஒருத்தர்கிட்ட இருந்தால் ஒரு மாதத்துக்கு ஒரு இரநூறுபா வருதுன்னா ஒரு பத்து பேர், இருபது பேர், ஐம்பது பேர் நீங்கள் ஒரு ஐடி பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வருங்கிறது உங்களுக்கு சொல்லாமே தெரியும். இந்த பிஸ்னஸ் வந்து நெட் சென்டர்காரங்களுக்கு தான் நம்ம வந்து பண்ணல. மளிகை ஸ்டோர், டைலர் ஷாப்பிங், காய்கறி கடை, எந்த ஒரு நபராக இருந்தாலும் இது ஒரு சைடு பிஸ்னஸாக பண்ணலாம்னு சொல்லி இதை வந்து நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணலாம். இந்த ஐடி பிஸ்னஸை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து எங்கள் ஐடி பண்ணி தரலாம். அந்த ஐடி பண்ணும்போது ஒரு சார்ஜ் ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் இப்போ வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் கட்டக்கூடிய அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரிட்டர்ன் வாங்கிக்கலாம். அதை தாண்டி அவங்களுக்கு மறுபடியும் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண உங்களுக்கு இன்கம் வரும். இதுதான் மெயின் ஒரு பிஸ்னஸ். இதுதான் இன்றைக்கி வந்து ஈஸியாக போயிட்டு இருக்குது. குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு இது செம்ம பிஸ்னஸ்ங்க. கிராமத்தில் அதிகப்படியாக வந்து இந்த பிஸ்னஸ் இருக்காது. இதுக்கு வந்து பெரிய முதலீடு சிஸ்டம் அதெல்லாம் தேவையில்லை. நம்மளுடைய ஐடிக்கு ஒரு ஃபோன், ஃபிங்கர் டிவைஸ், அவ்வளோதான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நம்மளுடைய சப்போர்ட் எப்பயுமே இருக்கும். அதுமாதிரி உங்களுடைய அன்பும் ஆதரவுனால தான் நான் இந்த அளவுக்கு இன்றைக்கி ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். நிச்சயம் இது வந்து வெற்றி தருங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்ம பயணிக்கலாம். மீண்டும் நல்ல ஒரு தகவல் நான் சந்திக்கிறேன். இதை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.